Akshaya tithi இன்று என்ன வாங்கினேன் என்பதைத்தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உப்பு, புளி, அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று அட்சய திதியை இந்த நாளில் நாங்கள் என்னெல்லாம் வாங்குகிறோமோ அது எங்களுக்கு பல மடங்காக அள்ளள்ள குறையாமல் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால் எதிர்பாராத விதமாக சில பொருட்களை இன்றைக்கு வாங்கினேன். அதுக்கு முதல்ல இங்கே நல்ல கிளைமேட்டாக இருக்குது, இருந்தாலும் லைட்டாக குளிர் காற்றடிக்குது. வழியில் இந்த அழகை ரசித்து கொண்டு நாங்கள் கடையில் போய் கொஞ்சம் சாமான் வாங்கினோம். அதைத்தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது கொஞ்சம் எல்லாரோட வீடியோ மாதிரியும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன நாங்கள் இந்த அட்சய திதி என்று தங்கம் வாங்கவில்லை.
So diese
பாருங்கள், வாசனை திரவியம் ஏதாவது வாங்க வேணும்னு சொல்லி ரோஸ்மன் கடைக்கு வந்தோம். அதுக்கு முதல்ல நாங்கள் மரக்கறி மார்க்கெட்டுக்கு போய் ஷாப்பிங்கை முடிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். இதை முடிச்சிட்டு வாங்க, நான் வாங்கின ஒவ்வொரு பொருட்களாக உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன்.
Coconut vanilla. இது ப்ரைஸ் 13. Was ist das?
Perfume, உப்பு. ஏற்கனவே எனக்கு உப்பு நிறைய அன்பளிப்பாக வந்தது. இருந்தாலும் நான் ஏதாவது வாங்க வேணும் கண்டதுக்காக வாங்கினேன். அதோட தேசிக்காய், அம்மம்மா சொல்லுவாள், புளி இருக்க இருக்க ஊறுற மாதிரி செல்வமும் அது பெருகுமாம். அதால் இந்த நாளில் உப்பு புளிகள் வாங்க வேணுமெண்டு. அதோட கராம்பு, இங்கே டொச்சில் இதை நெல்கன்னு சொல்லுவாங்க. கராம்பு, பச்சை கற்பூரம், ஊறுகாய் எல்லாமே குபேரருக்கு பிடிச்ச சாமான். இதுகளை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அடுத்தது நவதானியங்கள் ஏதாவது உண்டு. வீட்டை பச்சரிசி இருக்குன்றதுக்காக நான் சோழன் வாங்கினேன். அதோடு இது யானை தந்தத்தில் ரோசாப்பூ மாதிரி செதுக்குன தோடு. இது மகளுக்கு அன்பளிப்பாக கிடைச்சது இன்றைக்கி. இதுதான் நான் வாங்கினது.
யானை தந்தம் போட்டால் அந்த எங்களுக்கு உடல் நோய் எதிர்ப்பு சக்தி கூடுமென்று சொல்லுவாங்க. மற்றது கண்ணூறு எங்களை பெருசாக தாக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள் அரண்மனைகள் எல்லாம் அதனால தான் இந்த ஜான தந்தங்கள் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. மற்றது ஸ்ரீலங்காண்டாலே ஜானை தானே, அப்போ ஒரு இதுக்கு வேண்டி வச்சேன். முக்கியமாக குரு பகவானை ராசியாக கொண்டவங்க, மற்றது ஜோனியில் ஜானை உள்ளவங்க, அதாவது பரணி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதுக்கெல்லாம் இந்த ஜானை உள்ள சின்னங்கள் பொருந்தின இதுகள் போட்டால் நல்ல மட்டும் சொல்லுவாங்க. ஜானை முடியில் உள்ளது, ஜானை தந்தத்தில் உள்ளது, இந்த நகைகள் எல்லாம் போட்டால் நல்ல மட்டும் சொல்லுவாங்க. அதனால் வாங்கினது. இது வந்து அமிதிஸ்ட்டுன்னு சொல்லி இது போட்டால் பிள்ளைகளுக்கு நல்லா பாடம் வரும், அது படிக்கிற ஞாபக சக்தியெல்லாம் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பர்பிள் கலர் கிறிஸ்டல், இதுவும் ஒரு உபரத்தினம் தான். இதுவும் வந்து மகளுக்கு அன்பளிப்பாக கிடைச்சது. ஜானத்தந்தத்தில் ட்ரௌமாலின் என்று சொல்லி ஒரு உபரத்தினம். இது வந்து பிளாக் ட்ரௌமாலின் என்று சொல்லுவாங்க. இதுவும் வந்து நெகட்டிவ் எனர்ஜி அண்டை விடாமல் கூடுதலாக குழந்தைகளுக்கு இதை போடுவாங்க. கண்ணூர் படாமல், அப்படி நெகட்டிவ் எனர்ஜிகள் வராமல் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு உபரத்தினம் தான் அது. ஜான முடியோடு சேர்த்து குழந்தைகளுக்கு இங்கே போடுவாங்க. இது மகளுக்கு இதுவும் அவள் அன்பளிப்பாக கொடுத்தது. இன்றைக்கு அட்சய திருதியையில் அவளுக்கு கூடுதல் அன்பளிப்பு பொருட்கள் வந்தது. இது மட்டுமில்லை,
யானை தந்தம்.
லவுடா இது இந்த பர்த்டேக்கு இந்த மகள் ப்ரெசன்ட் பண்ணது. இது வந்து டீகாவுக்குன்னு சொல்லுவாங்க டொச்சில், அதாவது டைகர் ஆய். இதுவும் ஒரு உபரத்தினம். இதுவும் அவக்கு அன்பளிப்பாக வந்தது. இந்த உபரத்தினம் எல்லாம் வாங்கக்குள்ள நீங்கள் ஒரிஜினலாக அண்டு சொல்லி டூப்ளிகேட்டானு செக் பண்ணி வேண்டணும். அடுத்தது ரோஸ் குவாட்ஸ், இது வச்சுருந்தா எங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் எங்களை அன்பாக இருப்பாங்கன்னு இதுக்கு சொல்லுவாங்க. இது வந்து க்ரீன் அவென்ச்சுரின், இது வந்து க்ரீன் ஜேடு. ரெண்டும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அது அவென்ச்சுரின், க்ரீன் அவென்ச்சுரின், இது க்ரீன் ஜேடு. இதில் கொஞ்சம் ப்ளூவும் அடிக்கும். இதெல்லாம் வந்து ஒரிஜினல் கல்.
இந்த கல்லுகள், இந்த உபரத்தினம் வேண்டக்குள்ளே ஒரிஜினலாக டூப்ளிகேட் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால், இந்த ஒரிஜினல் கல்லெல்லாம் வந்து நீங்கள் நெருப்பில் கொளுத்தி சூடு காட்டினாலும் உடனே கையில் தொட்டால் குளிரும். மற்றது ஒரிஜினல் பேர்லெல்லாம் நீங்கள் நெருப்பில் எரித்தாலும் எரியாது. சும்மா கருப்பு புகை அடித்து போட்டு இருக்குமே தவிர எரியாது. அப்போ அது மதிக்கலாம், பிளாஸ்டிக்காக இதாக இருந்து மதிக்கலாம். இதெல்லாம் ஒரிஜினல் இது. மற்ற இன்னொன்று ஒரிஜினல் கல்லெல்லாம் விலை அதிகமாக இருக்கும். இது வந்து இதுவும் ஒரு உபரத்தினம். இந்த பிள்ளையார் கிறிஸ்டல், அதாவது க்ரீன் ஜேடில் செய்தது. இதை நான் என்னோடய கணவருக்கு அன்பளிப்பாக கொடுத்தேன். அவர் என்னோட திருப்பி தந்துட்டார். அவருக்கு இதில் அருமை தெரியலை. இது வந்து 60 யூரோக்கு நான் இங்கே வாங்கினேன், ஜெர்மன்லாம் வாங்கினது. இந்த உபரத்தினங்களுக்கெல்லாம், இந்த கற்களுக்கெல்லாம் எங்களோட உடம்பில் இருக்கிற சில சில வருத்தங்களை குணப்படுத்தக்கூடிய, ஹீலிங் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு இங்கே டாக்டர்ஸ் மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் அதை வச்சிருக்கிறேன். அனைவருக்கும் அக்ஷய திதியை வாழ்த்துக்கள். நன்றியுடன் தீபா.